ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் priyamathi. kavin கொலை வழக்கு ஆணவ கொலை வழக்கா பார்க்கப்படுதுங்க. அதுக்கு ரீசன் என்னங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அது ஒரு காதல் மேட்டர் தான். நம்ம அதை கடைசியா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டுல இந்த மாதிரி எவ்வளவு கொலைகள் நடந்திருக்குன்னு பார்க்கலாம். எண்ணிலடங்கா ஆணவ கொலைகள் நடந்திருக்கு. அதுல ஒரு பர்டிகுலரா ரொம்ப பரபரப்பா பேசப்பட்ட கேஸ் மட்டும் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இளவரசன் திவ்யா கொலை வழக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல நடந்த கேஸ் தான் இது. இது என்னன்னா, தர்மபுரி மாவட்டத்துல நத்தம் பகுதியை நத்தம் பகுதி காலனி பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த இளவரசன் அப்படிங்கிறவங்க. இவங்க ரெண்டு பேரும் திவ்யா இளவரசன் ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இவன் வந்து வேற சாதி பையன், அதனால அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒத்துக்கல, திவ்யாவோட பேரண்ட்ஸ் ஒத்துக்கல. ஆனாலும் அக்டோபர் மாசம் ரெண்டு பேரும் போய் திருப்பதியில கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவங்க அப்பா ரொம்ப டென்ஷன் ஆகி ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி இப்படி தான் பொண்ணு வேற ஜாதி பையனை கல்யாணம் பண்ணிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு சூசைட் பண்ணிக்கிறாரு. அவரு சூசைட் பண்ணாரோ இல்லையோ, ஊர்ல ரெண்டும் கேஸ்டுக்கும் இடையில பயங்கர ரெண்டு ஆளுகளுக்கு இடையில செம்ம பிரச்சனைங்க. ஊரே பத்திட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி நடந்துட்டு இருக்கும்போது இந்த பொண்ணு என்ன சொல்லிருச்சு, ரெண்டாயிரத்தி பதிமூணு ஜூன்ல நான் எங்க அம்மா கூட போகதான் ஆசைப்படுறேன், நான் இளவரசு கூட போகல, நான் எங்க அம்மா கூட போறேன்னு சொல்லிருச்சு. சொல்லி அவங்க அம்மா கூட போன அடுத்த நாள் இளவரசன் தண்டவாளா டிராக்ல தலை துண்டிக்கப்பட்டு கை துண்டிக்கப்பட்டு இறந்து கிடந்திருக்கிறாருங்க. மர்மமான முறையில இறந்து கிடந்திருக்காரு. யாரு கொன்னாங்க, எப்படி கொன்னாங்க அப்படின்னு தெரியல. அப்படியே கேஸை வந்து இந்த பையன் சூசைட் பண்ண மாதிரி காமிச்சாங்க. அது ஒரு பெரிய வழக்கா போச்சு. இதை பத்தி எல்லாத்துக்கும் தெரியும். அடுத்தது ரெண்டாயிரத்தி பதினாலுல வைதேகி சுரேஷ் கேஸ். வைதேகி வேற சாதி பையனை சுரேஷ் அப்படிங்கிறவரை காதலிச்சிருக்கு, கல்யாணமும் பண்ணிருக்காங்க. கல்யாணம் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த வைகே வைதேகியோட குடும்பத்தினர் என்ன பண்ணிருக்காங்க, நம்பகத்தன்மையா பேசி சரி கல்யாணம் பண்றதாமா பண்ணிட்டேன் வா இனிமேலாவது சேர்ந்து இருக்கலாம்னு ரெண்டு பேர்த்தையும் கூட்டு வந்து த பொண்ணு வைதேகி அஞ்சு மாசம் கர்ப்பமா இருந்திருக்காங்க. அதை கூட பொருட்படுத்தாம அந்த பொண்ணை கழுத்தை நெரிச்சு கொன்னு வைகை ஆற்றங்கரையில புதைச்சிருக்காங்க. இந்த கேஸ் ரெண்டாயிரத்தி பதினாலுல ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. அடுத்து எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கோகுல்ராஜ் சுவாதி, இது உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இந்த கொலை கேஸ்ல யுவராஜ் அப்படிங்கிற ஒரு பயங்கரமா செல்போன்ல எல்லாம் பேசி ஆமா நான் தான் கொலை பண்ணேன்னு பயங்கரமா மிரட்டல் எல்லாம் விட்டுட்டு இருந்தாரு. அங்க இங்கேயும் ஓடி வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்டாவே கொடுத்தாரு. ஆக்சுவலா கோகுல் சுவாதி ரெண்டு பேரும் வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரே காலேஜ் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காங்க. ரெண்டு பேத்துக்கும் பிடிச்சி போய் கோகுல்ராஜ் வந்து வேற சாதி பையன், கீழின சாதி பையன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனை வந்து இவங்க சுவாதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற ஐடியாவே கிடையாது. அப்ப வந்து ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது ரெண்டு பேரும் அர்த்தநாரீஸ்வரர் டெம்பிள் அங்கதான் லாஸ்ட்ல சிசிடிவி கேமரால அவர் பதிவாயிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மாயமானவர் தான் அப்ஸ்காண்டு, இவனுங்க கடத்திட்டு போய் கொண்டுட்டாங்க வெரி நெக்ஸ்ட் டே. அதுக்கப்புறம் தண்டவாளத்துல நான் போட்டோ அட்டாச் பண்ற பாருங்க, கை துண்டிக்கப்பட்டு இறந்து கிடந்திருக்காரு, தலையெல்லாம் துண்டிக்கப்பட்டு.
கொலை பண்ணிட்டு ட்ராக்ல போட்டாங்க. அதுக்கப்புறம் அது மேல ட்ரெயின் ஏறி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கேஸ் ரொம்ப பரவலா பேசப்படுதுங்க. ரொம்ப தெனாவெட்டா அந்த யுவராஜுங்கிற இருந்தாரு. இதை விசாரிக்க வந்த டிஎஸ்பி விஷ்ணு பிரியா அவங்களும் மர்மமான முறையில இறந்ததுதான். இந்த கேஸ்ல அவங்க எப்படி இறந்தாங்கிறதா இன்னும் அவிழ்க்கப்படாத மர்மமா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல சங்கர் கௌசல்யாங்க. இந்த ஆணவ கொலை தான் கொடூரத்தின் உச்சம்ங்க. ஆணவ கொலை கொடூரத்தின் உச்சம்னா இதுதான். பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாத்து முன்னாடியும் பட்ட பகல்ல கொலை பண்ண சிசிடிவி கேமரா வந்துச்சு. கேமரால எல்லாமே தெரிஞ்சிருக்கு. எல்லாருமே சுத்தி நின்னுதான் இருந்தாங்க. யாருமே அந்த பையனை காப்பாத்த போகலங்க. இதே மாதிரிதான், இதே சாதிய பிரச்சனை தான். பையன் வந்து தாழ்ந்த ஜாதி, பொண்ணு வந்து கொஞ்சம் பெரிய, அந்த பையனை விட கொஞ்சம் நல்ல ஸ்டேட்டஸ்ல இருக்க ஃபேமிலியில இருந்து வந்திருக்காங்கிற ஒரே ரீசனுக்காக. ஆனா ரெண்டு பேருமே லவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேருமே கல்யாணம் பண்ணி நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அந்த கௌசல்யா வந்து எங்க மாமனார் மாமியார் ரொம்ப நல்லா பார்த்திருக்காங்க. சங்கருக்கு வந்து ஒரு நல்ல கம்பெனில வேலை கிடைக்கிற மாதிரி இருந்துச்சு, கிடைச்சு போயிட்டு இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி லைஃபே நம்மளுக்கு இனி செட்டில் ஆயிடுச்சுன்னு சந்தோஷமா இருந்த நிலைமையில கௌசல்யாவோட ஃபேமிலி அவங்க இந்த சங்கரை கொன்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கௌசல்யாவோட பேரண்ட்ஸ் வந்து விடுதலை ஆயிட்டாங்க. ஆனா கௌசல்யா வந்து விடாப்புடியா போராடி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும், கொலை செய்யப்பட்டவர்களுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி விடுதலை சிறுத்தை கட்சிகள் அவங்களோட சப்போர்ட்டோட அந்த பொண்ணு ரொம்பவுமே ட்ரை பண்ணாங்க. அதுக்கப்புறமும் அந்த பொண்ணு வேற கல்யாணம் பண்ணி சந்தோஷமா தான் இருக்காங்க. பட் ஸ்டில் இந்த கொலைக்காக அவங்க ரொம்ப போராடிட்டு இருக்காங்க. இப்ப கவினோட கொலைக்கும் வந்து அந்த கொலை செய்யப்பட்டவரோட காதலி கிட்ட வந்து நீ வந்து காதலனுக்காக சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ரெக்வஸ்டும் வச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மேட்டுப்பாளையத்தை சேர்ந்த கனகராஜ் தர்ஷினி பிரியா அப்படிங்கிறவங்களோட கொலை வழக்கு தாங்க. இந்த கனகராஜுங்கிறவரு தன்னை விட கீழ் ஜாதி பொண்ணை காதலிச்சிட்டாங்கிறதுக்காக கனகராஜோட அண்ணனே தம்பி சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்னு சொல்லிட்டு நடு ரோட்ல விரட்டி விரட்டி தம்பியவே கொலை பண்ணிருக்காரு. அவர் வந்து ரெண்டு பேர்த்தையுமே கொலை பண்ணி ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இந்த கேஸும் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டது. இது ஆணவ கொலையில வந்து இது இப்படி எல்லாமாடா இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. தம்பி உயிர் கூட வேண்டாம், ஆனா அவன் காதலிக்க கூடாது, அவன் உயிரோடு இல்லைனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மைண்ட் செட்ல எனக்கு புரியலைங்க, எனக்கு சத்தியமா புரியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ kavin கொலை வழக்குங்க. இதுவும் ஒரு ஆணவ கொலை தான். ஆக்சுவலா thirunelveli யில பா thirunelveli மாவட்டத்துல பாளையங்கோட்டை பகுதியில இருக்க சிடிசி நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறவங்க தான் சரவணன் கிருஷ்ணகுமாரி. ரெண்டு பேருமே போலீஸ்ல இருக்காங்க, எஸ்ஐயா இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க. ஃபர்ஸ்ட் பொண்ணு சுபாஷினி, செகண்ட் surjith. இந்த சுர்ஜித்துங்கிற பையன் தான் ஒரு இருபத்தி நாலு வயசு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். அந்த பையன் தான் தான் அக்காவை லவ் பண்றான் அப்படிங்கிற காரணத்துக்காக நடு ரோட்ல கவினை கொண்டிருக்கிறாரு. kavin வந்து பட்டியலினத்தை சேர்ந்த பையன் தான். பட் ஸ்டில் வந்து ரொம்ப நல்ல வேலையில இருக்காரு. ஐடில ஃபேமஸான ஐடி கம்பெனில ஒர்க் பண்றாரு. மாசம் ஒரு லட்சத்துக்கிட்ட சம்பளம் வாங்குறா வாங்குறாங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு.
அந்த ஊர்ல விசாரிக்கும் போது பாத்தீங்கன்னா அவருக்கு அவங்க அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பத்து கோடி கிட்ட சொத்து இருக்கு அப்படின்னு பேச, நல்ல செட்டில்டு வெல் செட்டில்டு ஃபேமிலி தான் அவங்க. ஆனா என்ன, ஜாதி தன்னோட பொண்ணுக்கு நிகரான ஜாதி இல்ல அப்படின்னு கொலை செஞ்சிருக்காங்க. என்னன்னா ஆஹ் சுபாஷினியும் கவினும் சின்ன வயசுல இருந்தே பயங்கர ஃப்ரெண்ட்ஸ் ஆமாங்க. காலேஜ் படிச்சதுக்கு அப்புறம் இவர் இன்ஜினியரிங் போயிட்டாரு. அந்த பொண்ணு சித்த மருத்துவம் படிச்சு இப்ப வீட்டுக்கு பக்கத்துலயே வந்து ஒரு கிளினிக் வச்சு சித்த மருத்துவம் இது வச்சிருக்கு. அவங்க தாத்தாக்கு உடல்நிலை பிரச்சனைன்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கிற பையனை இந்த பொண்ணு தான் அங்கேயெல்லாம் ஏன் போற, சித்தா ட்ரை பண்ணு வா நான் ரெடி பண்ணி விடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு தான் வர சொல்லியிருக்கு. இந்த surjith என்ன பண்ணியிருக்கான், ஏண்டா எவ்வளவு தடவை சொன்னாலும் நீ கேட்க மாட்டியா, எங்க அக்காவை பார்த்து பேசணுங்கிறதுக்காகவே நீ வந்தையா அப்படின்னு சொல்லி ரோட்ல மறைச்சு வச்சிருந்த இந்த கத்தி எடுத்து குத்தி வெட்டியிருக்காங்க. இவர் தப்பிச்சு ஓடுறதுக்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காரு kavin. அதுக்கப்புறம் வெட்டினவன் என்ன பண்ணியிருக்கான், அவனே பாளையங்கோட்டை ஜெயில போயிட்டு ஆஹ் அரெஸ்டும் ஆயிருக்கான், நான் இப்படி கொலை பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இப்ப நான் இவங்க போலீஸா இருக்கிறதுனால எந்த ஒரு கவர்மெண்ட்ல இருக்காங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு சலுகையும் இல்லாமல் இவங்களுக்கு தக்க தண்டனை கிடைச்சாகணும். இந்த சுபாஷினி அப்ஸ்காண்ட் ஆயிருச்சு. அந்த பொண்ணை பத்தி யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, ஃபேஸ் வெளியிட மாட்டேங்கிறாங்க. அது எங்க போச்சு, எங்க மறைச்சு வச்சிருக்கிறாங்கன்னு தெரியல. இப்ப அந்த ஒரு பொண்ணுனால ஒன்னா இந்த பையனை காதலிக்கலன்னு சொல்லியிருக்கணும், இல்ல எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு காதலிக்காமையாவது இருந்திருக்கணும். அட்லீஸ்ட் காதலிச்சுட்ட அதை தைரியமாவாச்சும் எதிர்த்து போராடி இருக்கணும். இப்ப அந்த பையன் இறந்துட்டான், அதுக்கப்புறமாச்சும் வந்து அந்த பையனுக்கான நியாயத்தை சொல்லியிருக்கணும், நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு நீயாவது வந்து வெளியில சொல்லியிருக்கணும். இப்ப அந்த பையன் செத்து அந்த பையனோட வாழ்க்கையும் போச்சு, உன் தம்பியோட வாழ்க்கையும் போச்சு. நீ அவன் ஜெயில இருந்தே அவன் காலத்தை கழிக்க வேண்டியதுதான். பக்காவா மர்டர் பண்ணிருக்கான் நடு ரோட்ல. அவனை எப்படிங்க வெளியில விடுவாங்க? அவனோட வாழ்க்கையும் போச்சு. உன் அம்மா அப்பா அவங்க தூண்டுதல் பேர்ல பண்ணியிருந்தானா அவங்க அம்மா அப்பா வாழ்க்கையும் போச்சு, உன்னால எல்லாமே போச்சு. அட்லீஸ்ட் நீ இப்பவாவது வாய் திறக்கணும் சுபாஷினி அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். மேலும் வீடியோக்களுக்கு Tune to Priya subscribe பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.